இது உங்கள் Mom's Narration. இயற்கையான உரங்கள் செய்வது குறித்து நிறைய பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வேறொரு உரத்தை குறித்து பார்க்கலாம். நம்ம சாப்பாட்டில் பீட்ரூட்டுக்கு ஒரு இடம் உண்டு. எப்படியும் பத்து நாளைக்கு ஒரு வாட்டியாவது நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இந்த பீட்ரூட் தோலிலிருந்து எடுக்கப்படுகிற உரத்தில் நிறையா பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் அண்ட் கொஞ்சம் விட்டமின்ஸும் இருக்குது. இது பூக்கள் பூக்கிறதுக்கு மட்டும் உதவுறதில்ல, அதே நேரத்தில் பூக்களோட கலர் நல்லா ப்ராமினெண்ட்டாக இருக்கும்படி இது ஹெல்ப் பண்ணுது. இந்த பீட்ரூட் தோலை மண்ணில் புதைத்து வைக்கும்போது அது மண்ணை நல்லா ஆரோக்கியத்திற்குள்ளாக நடத்தும். தோலை இப்படி ஒரு கத்திரி கொண்டு குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்து இந்த தோல்களை அதில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இந்த டப்பாவை நம்ம மூடி வைத்து விடணும். தண்ணீர் இந்த பீட்ரூட் தோலில் பட்ட உடனே பார்த்தோம்னா அதனோட நிறமும் சிகப்பு கலருக்கு மாறுது. ஆனால் இந்த தோலை மூடி நம்ம வைக்கும்போது ஒரு மூன்று நாட்கள் கழித்து பார்க்கும்போது அந்த நிறம் இன்னும் வந்து ரொம்ப டீப்பாக நமக்கு இருக்கும். இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் சத்துக்களெல்லாம் இதில் இறங்கி இருக்குதுன்னு சொல்லி. அதனால் மூன்றாவது நாட்கள் அதை திறந்து இதை நம்ம நல்லா இப்படி கலக்கி விடலாம். ஏதாவது குச்சி கொண்டு கூட நீங்கள் இதை கலக்கி விடலாம். இப்போ இந்த தண்ணீரை மட்டும் நம்ம வடித்தெடுத்து இதை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றலாம். இது வந்து ரொம்ப ஒரு கான்சன்ட்ரேட்டடாக இருக்காது. வேணும்னா இதை டைல்யூட் பண்ணி கூட ஊற்றலாம். ஆர்கானிக்காக இருக்கிறதுனால நமக்கு இது ரொம்ப ஸ்பெசிஃபிகேஷன் தேவையில்லை. வடிகட்டின திரவ உரமானது இப்படி அழகாக பாட்டிலில் நிற்கிது. இதை நம்ம எல்லா பூக்கிற செடிக்கும் காய்க்கிற செடிக்கும் ஊற்றலாம். ஏன்னா பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதில் இருக்குது. இந்த பீட்ரூட் தோலை தண்ணியில் ஊறப்படும்போது கொஞ்சமாக ஈஸ்ட்டை கூட இதை நம்மள போட்டுக்கலாம். அது போடும்போது இன்னும் நன்றாக புளித்து இதோட அந்த சக்தி வீரியம் நிறைந்ததாக இருக்கும். இப்போது தண்ணீர் வடித்து விட்ட பிறகு அந்த தோல் இருக்குது. அந்த தோலை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே புதைத்து வைக்கலாம், இல்லைன்னா கம்போஸ்டில் போடலாம். மண்ணுக்குள்ளே புதைத்து வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஏரியா மண்ணை இது நல்ல ஒரு சத்து நிறைந்ததாக மாற்றுகிறதுன்னு சொல்லி ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு ஒரு வாட்டி இப்படி நம்ம இந்த தோல்களை புதைத்து வைக்கும்போது மண் வளம் நிறைந்ததாக மாறுமா. தோலில் வெயிலில் காய வச்சு அப்படி கூட நம்ம இதை ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணலாம். இல்லை செடிகளை சுற்றி போட்டு மல்ச்சாகவும் யூஸ் பண்ணலாம். இப்படி பீட்ரூட் தோல்களை பல வகையில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் தோட்டத்திற்கு. ரெண்டாவது ஃபர்டிலைசர் பார்க்கும்போது இந்த மேங்கோஸ், ஆப்பிள்ஸ் எல்லாம் ஒரு வகை சீசனில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். வாழைப்பழம் தான் எல்லா சீசன்லேயும் கிடைக்கும். இப்படி சீசனல் ஃப்ரூட்ஸை கூட நம்ம அதோட தோல்களை உரமாக நம்ம மாற்றிக்கொள்ளலாம். மாம்பழ தோல்கள் மண்ணோட வளத்தை மேம்படுத்துது, செடிகளுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்குது. இந்த உரம் செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது.
ஹார்ம்ஃபுல் மைக்ரோ ஆர்கானிசம்ஸை தடுத்து விடும். இது ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு உரம் கூட. ஆப்பிள் தோல்களில் பொட்டாசியமும் விட்டமின்ஸும் நிறைந்து காணப்படுது. இப்போ இந்த தோல்களை நம்ம ஒரு மிக்சியில் எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அதை நன்றாக நம்ம அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்த இந்த விழுதை ஒரு பக்கெட்டில் போட்டு அந்த பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கொஞ்சமாக வெல்லம் போடலாம். என்கிட்ட வெள்ளை தண்ணீர் இருந்தது, அதனால் அந்த தண்ணீரை இதனோட ஊற்றி மூடி வைத்து விட வேண்டும். ஃபைவ் டேஸ் வரை கூட வைக்கலாம். நான் ஒரு நாள் தான் வைத்தேன். ஒரு நாள் கழித்து அதை பார்க்கும்போது இப்படி நொதித்திருந்தது. அதோட தண்ணீர் கொண்டு கலந்து மற்ற எல்லா செடிகளுக்கும் நம்ம ஊற்றி விடலாம். இப்படி மண்ணிலையும் ஊற்றலாம். இதை நம்ம வடிகட்டி செடிகள் மேலே இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். இந்த ரெண்டு இயற்கை உரங்களும் மண் வளத்தை செழுமைப்படுத்துகிறது. நீங்களும் உபயோகித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.